நான் உங்கள்கிட்ட வரதுக்கு முன்னாடி அரவிந்திட்ட இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்க்க. அரவிந்த், இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் என்ன? இப்போ அமெரிக்க நீதிமன்றம், நியூயார்க் நீதிமன்றத்தில் அவங்களுக்கான இது வரைக்கும் வந்தது, கைது நடவடிக்கை, அப்புறமா பிணை உள்ளிட்ட அம்சங்கள்லாம் நடந்துச்சு. சொல்லப்பட்டிருக்க விஷயத்தில் உங்கள் புரிதல் என்ன ஒரு பத்திரிகையாளராக? நான் மற்றவருடைய ரெண்டு பேருடைய கருத்தையும் முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். அரவிந்த், அரவிந்த் ஓகே, நான் பேசுகிறேன். புகாரி, நீங்கள் தெரிஞ்சிருங்க, நம்ம பேசலாம். அவரோட இணைப்பு ஃப்ரீஸ் ஆயிருக்கு. எஸ்,
அதாவது நீங்க சிபிஐ விசாரணைக்கு கோர தயாரா என்று மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறார்.
ஆமாம். ம்
இங்கே ஏன் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கேட்குறாங்க என்கின்ற அடிப்படையிலேயே நமக்கு வந்து ஒரு புரிதல் வேண்டும்.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ அவர் சொன்னார், அவர் பாமகவினுடைய பிரதிநிதி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அதை கொண்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட அதிக ரேட்டுக்கு கொடுத்தாங்க, அதை அவங்க வாங்க தயார் இல்லைன்னு அவங்க லஞ்சம் கொடுத்தாங்கன்னார். ஆனால் உண்மை நிலை அதுவா, அப்படிதான் ஆச்சா, அல்லது அந்த இண்டைக்மெண்ட்லேயே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், the state distribution companies were hesitant to sign sale agreement with SECI. SECI யாரு கீழே வருது? மினிஸ்ட்ரி ஆஃப் ரெனியூவபிள் எனர்ஜி கீழே வருது.
ஓகே
அப்போ the price SECI accepted for Azure and Adani Green turned out to be too high.
okay ம்
இப்போ இவ்வளவு அதிகப்படியான விலையை முதல்ல ஒத்துக்கிட்டது யார் அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசின் கீழாக செயல்படும் SECI தான் அதானிக்கும் அசூருக்கும் இசைவு தரும் விதத்துல, அவங்கள வந்து ஃபெசிலிட்டேட் பண்ற விதத்துல முறைகேட அவங்க ஆல்ரெடி அக்செப்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ம் ம் ஓகே
அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்ல வந்து அந்த ப்ராஜெக்ட் டெவலப்பர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி அதுக்கப்புறம் இங்க வராங்க, நம்ம ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ்க்கு வராங்க.
ஓகே ம் சரி
அப்ப ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அவங்க லஞ்சம் கொடுத்தாங்க. அப்ப இங்க இன்னொரு டிஃபரன்ஸ் என்னன்னா, ஜெகன் மோகன் ரெட்டி போன்ற முதல்வர்களை அவர் நேரடியாக சந்தித்தது, அது தொடர்பாக புகைப்படங்கள் வந்ததெல்லாம் வெளிப்படையா இருக்குது.
சரி.
அப்படின்னும் போது அங்க ஒரு கம்பேரிசன் வரும்.
ம்
அப்ப இங்க வந்தாரா, என்னை சந்தித்தாரா? இப்ப இங்க நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். சிபிஐக்கும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கும் இங்க ஒன்றிய அரசினுடைய இன்வால்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது?
ம் ம் ம்
மொத்தமா ஒன்றிய அரசுங்கிறது டோட்டலா இங்க காலி. அவங்களுடைய முறைகேடுல தான் இது நடந்தே ஸ்டார்ட் ஆயிருக்குது. முதல்ல அந்த ரெனியூவபிள் எனர்ஜி மினிஸ்ட்ரியுடைய இசைவுல தான், அவங்களுடைய ஒத்துழைப்புல தான் இது ஸ்டார்ட் ஆயிருக்கு.
சரி.
அங்கிருந்து ஆரம்பிச்சு இங்க உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட்ல உள்ள அபிஷியல்ஸுக்கு லஞ்சம் கொடுத்தாங்களா இல்லையா என்பதை சிபிஐ எப்படி விசாரிக்கும்? ஏன் அதை சிபிஐ விசாரிக்கும்னா, சிபிஐ ஒரு நோடல் பாடி, ஏன்னா இது வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய கம்ப்ளைண்ட், அந்த வகையில சிபிஐ விசாரிக்கும் இவர் சொல்லலாம்.
ஓகே ஓகே ரைட்.
ஆனா சிபிஐ சுதந்திரமாக இருக்கிறதா?
மாநிலங்களை கடந்ததாகவும் இருக்கு அல்லது இன்டர்நேஷனலாக இருக்குங்கிறதுனால அதுக்கு ஒரு பெரிய ஏஜென்சி வேணும்.
சிபிஐ அதுக்காக அவர் சிபிஐ சொல்லலாம்.
ஓகே,
ஆனால் எல்லாரும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஏன் கேட்கறாங்க? பல கட்சிகள் இன்வால்வ் ஆகி இருக்கும் பொழுது, அதில் குறிப்பாக பாஜகவினுடைய இசைவு தான் முடிஞ்சு போச்சு. அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்தாங்கன்றது எல்லாரும் பேசுறாங்க, வாஸ்தவம் தான்.
சரி
ஆனால் ஒன்றிய அரசு அதை பத்தி சப்ஜெக்டே பண்ணல, வாங்க அதானி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எஸ்இசிஐ அது வாங்கிச்சு. வாங்கி டூ ஹையா வந்து ரொம்ப ஹையான ரேட்ல வந்து அதை பர்ச்சேஸ் ஓகே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கீழே இருக்கக்கூடிய ஸ்டேட் ப்ராஜெக்ட் இது டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ்ட வரும்போது தான் அதை அக்செப்ட் பண்ணல அவங்க.
இப்போ இதில் ஒரு லாஜிக் என்ன வரும், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான்.
அப்ப
ஆனால் இந்த அறிக்கையில் அதானி குழுமம் பற்றிய அந்த அறிக்கையில் ஆய்வறிக்கையில் அவங்க வெளியிடுறதுல 5 மாநிலங்களோட பெயர் குறிப்பிடுறாங்க. இது வெறுமனே சென்ட்ரல் பாடியோட நேமோட நிற்கல. இப்போ இந்த மாநிலங்களோட பெயர்கள் வரும்போது தமிழ்நாடு வருதுன்னா அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியாக அந்த கேள்வியை முன்வைப்பாங்க தானே.
வாஸ்தவம் தான், யதார்த்தம் தான். ஆனால் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு முதல்வரையே ஒரு கரப்ட் பிசினஸ் மேன் போய் பார்க்கறாரு. இவ்வளவு தூரம் இந்தியாவுக்கு அவமானத்தை ஏற்படுத்திய ஒரு பிசினஸ் மேன் போய் ஒரு முதல்வரை ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி முதல்வரை பார்க்கிறாரு. அதுவும் பார்க்காத ஒரு முதல்வரும் ஒன்னாயிட முடியுமா? நேரடியா ஒரு முதல்வருடைய இசைவை பெற்று இப்ப 2000 கோடியில வந்து கிட்டத்தட்ட முக்காவாசி 90% மேல ஒரு மாநிலத்துக்கு மட்டுமே போன மாதிரி சில ரெக்கார்ட்ஸ் காட்டுது. மற்ற இடத்துல சின்ன சின்ன அபிஷியல்ஸை கரெக்ட் பண்ணி மேபி கொடுத்திருக்கலாம். அதை வந்து விசாரணைக்கு போய்ங்க, விசாரணைக்கு அக்செப்ட் பண்ணுங்க, அப்ப நம்ம அதை தெரிஞ்சிடும் அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்றாரு.
ஓகே, ரைட், ஓகே.
அதுல அவருக்கு ஒரு நியாயம் இருக்காதா? வெளிப்படையா எல்லா குற்றமும் ஒரே மாதிரி பாத்திர முடியுமா?
இப்போ ஜேபிசின்னு வரும்போது இந்திய அளவில் விசாரணை வருதுன்னா தமிழ்நாடு சேர்ந்து தானே வருங்கிறீங்க.
அது ஏன் இந்த இடத்துல வந்து இப்ப அண்ணன் கான்ஸ்டன்ட் அண்ணன் சொன்னதுல கூட ஒரு பாயிண்ட் சொல்றேன். ஏன்னா பாமக வந்து இதற்கு முன்னால வந்து கார் உள்ளவும் கடல் நீர் உள்ளவும் நாங்க வந்து அதிமுக கூட்டணியை வைக்க மாட்டோம்னு டைலாக் சொன்னாங்க, வாய் அளவுல ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதுபடி நடந்தாங்களா? நடக்கல. வர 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 சார், இருங்க சார், இருங்க இருங்க, வர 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 சார், வர வர என்ன சப்ஜெக்ட் சொல்றேன் நான்.
சனியன் தொலைஞ்சது முதுகு நிமிரலன்னாங்க, இது தேவையாது.
ஏன்னா இப்ப நீங்க இங்க வந்து செய்ய வேண்டிய இடம் வந்து அறிக்கை கிடையாது, நீங்க களத்துல நிக்கணும். இப்ப அவர் கேட்டாரு DMK கார்
அறிக்கைங்கிறதும் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தானே இல்லையா?
எப்படி வரும், எப்படி வரும்? நீங்க அறிக்கை சொல்லிடுறீங்க, ஆனா களத்துல வேற மாதிரி போயிடுறீங்க. அதுக்கு தான் இந்த உதாரணத்தையும் நான் சொன்னேன். சொல்லும் போது ஒண்ணு சொல்லிடுறீங்க, ஆனா களத்துல வேற மாறிடுது. அது உங்களுடைய வரலாறுல இருக்குது. அதனால நீங்க அங்க போய் உங்களுடைய கருத்தை வந்து வலுவா பதிவு வைங்க.
அதான் சொல்றாரு, இப்போ ராஜ்யசபாவுக்கு அவர் போய் அங்கேயும் பதிவு பண்ணுவார், நாடாளுமன்றத்திலும் குரல் எழுப்புவோங்கிற.
இல்ல இல்ல, இந்த வாதம் ஏன் வருதுன்னு சொல்றேன். அவர் பதிவு வச்சாருன்னா அவருடைய வாதத்தை ரொம்ப வரவேற்கிறோம், ஏற்கிறோம்.
சரி சரி
அதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? அவருடைய வெளிப்படைத்தன்மைக்கும் அவருடைய நேர்மைக்கும் நம்ம அவரை பாராட்டுவோம். அதுக்கு மேல என்ன வேணும்? அது பதிய வைக்கிறதா இல்லையே, கடந்த காலமாவே நம்ம சில காலங்கள் பார்த்திருக்கிறோமே. அதனால் அதை மாற்றக்கூடிய விதத்தில் நீங்க செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
சரி
DMK வந்து அங்க நடந்த அதானிக்கு எதிராக நடந்த இதுல வந்து ஓரமா நின்றுட்டாங்க, கலந்துக்கலன்றார். ஒரு வாதத்துக்கு அது உண்மையை வச்சுக்கிட்டாலும் ஒரு முதல்வர் சட்டமன்றத்தில் இவ்வளவு ஓப்பனா ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அமைங்கன்னு கேட்கிறாரு. அப்படி ஒரு வாதம் இருக்கும்போது இப்படி ஒரு வாதம் எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
சரி, ஓகே. முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். திரு ஸ்ரீராம், இப்போ ஜேபிசிக்கு ஆதரிக்கிறதுக்கு தயாரா அப்படின்னு பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுக்கு கேட்கிறாரு. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இந்த விசாரணை நடத்துங்களேன், தமிழ்நாடு என்ன எல்லாத்துக்கும் தயார் அப்படின்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
I am not here because of my capabilities, but because of Rajiv Gandhi. சொன்னது திரு கௌதம் அதானி 1995.
சரி,
அதே கௌதம் அதானிக்கு 1994 முந்த்ரா போர்ட்டை கொடுத்தது Mr PV Narasimha Rao, then Congress prime minister. அந்த குஜராத்தில் ஆண்டதும் குஜராத் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர், அவர் பேர் இல்லை.
ஸோ அதானி அவர்கள் ஒரு ரெஸ்பெக்டட் தொழிலதிபர். அவர் வந்து இன்னைக்கு திரு மோடி அவர்கள் வந்த உடனே வந்துடல, அவர் யார் வளர்த்து விட்டாங்கன்னு அவருடைய செல்ஃப் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது. அதை யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம்.
என்ன சிக்கல்னா நீங்கள் சொல்ல கரெக்டு, நீங்கள் Okay right.
இல்லை இல்லை, let me complete. So என்னென்னா, எனக்கு அதானி அவர்கள் நம்ம தமிழக முதல்வரை வந்து பார்க்கணும்னு எனக்கு ஆசை, இங்கே முதலீடை போடணும்னு எனக்கு ஆசை. அங்கே குஜராத் யூபிஓ இல்லை பல பிஜேபி ஆள் பிஜேபி ஆர் நான் பிஜேபி, இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் அம்மா மம்தா அவர்கள் கூப்பிட்டு ஒரு போர்ட்டை கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு. ஏன் நம்ம டெய்லி கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் தமிழ்நாட்டில் உட்காந்து அதானி அதானின்னு கத்துறவங்க பினராயி விஜயன் 10,000 கோடி இப்போ செகண்ட் விழிஞ்சியம் போர்ட் எக்ஸ்பான்ஷன் கூப்பிடுறாங்க, கூப்பிடுங்க. எனக்கு என்னன்னா, நீங்க இங்கதான் என்னோட பாயிண்டே என்ன தெரியுமா, அதானி அவர்கள் இங்க வந்து போடணும்னு சொல்லுங்க.
எல்லா கட்சியினரும் பேசுவாங்க, நீங்க கம்யூனிஸ்டுக்கு மட்டும் கத்துறாங்கன்றீங்கன்னா எல்லாருக்கும் அது வரும்ல. இல்லை, ஒரு கட்சி கருத்தை சொல்லுதுல்ல.
நீங்க உங்களுக்கு வேணுங்கிற போது அந்த அதானியை நீங்களே யூஸ் பண்ணிட்டு இங்க வந்து அந்த அதானி அதானி நீங்க வந்து இந்த இந்த சேர வார்த்தை எறிகிறீங்க பாத்தீங்களா, அதை தான் நம்ம எதிர்க்கல.
சரி
நீங்க எதிர்க்கிறோம். நீங்க அமெரிக்கா பெகாசிஸ்ல சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்கன்னா சொன்னோம் இல்லையா? இங்க வந்த ரிப்போர்ட்டும் ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், வந்த ரிப்போர்ட்ல கூட சோக்கால் அமெரிக்கா பத்தி எனக்கு எந்த மதிப்பும் இல்லை.
சரி
ஏன்னா அந்த ஊர்லயே பென்டகன் 7 வாட்டி கண்டினியூஸா அவங்க ஆடிட் ஃபெயில் ஆயிருக்கு, அவங்களோட பினான்சியல் எங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல தெரியல.
சரி ஓகே
ஸோ அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தையும் அந்த நாடு கண்டுபிடிக்க முடியல.
சரி
நம்ம நாட்டுக்கு வராங்க, இதை சொல்றாங்கன்னே வச்சு போவேன்.
ஓகே.
சொன்னதெல்லாம் எந்தெந்த மாநிலம், யார் யார் ஆண்டவங்க? இந்தி கூட்டணி மாநிலம், இந்தி கூட்டணியில ஆண்டிருக்காங்க.
இல்லை, இப்போ முதல்ல ஒன்று தெளிவுபடுத்திடுங்க, நீங்கள் அந்த அறிக்கையை ஏற்கிறீர்களா?
Let me கம்ப்ளீட்டுங்க, தைரியமா நான் கம்ப்ளீட் பண்றேன், கவலைப்படாதீங்க.
அதானிய ஆகச்சிறந்த ரெஸ்பெக்டட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு ஏற்றுக்கிறீங்களா?
எனக்கு
ரெண்டுல ஒன்று சொல்லுங்களேன் எனக்கு.
நான் என்னைக்குமே ரெஸ்பெக்டட் இன்ட்ரெஸ்ட் இருந்துங்க. உங்களுக்கு வேணுங்கிற போது அவர் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு வேணாங்கிற போது அதானி ஊழல் நான் சொல்லலைங்க, அது இவங்கெல்லாம் தான் ஒத்துக்கணும்.
இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இல்லை இல்லை, நான் அதுக்குள்ள மாறுபடவே இல்லை. இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல, இல்லை, Respected Industrialist அவரை சந்திக்கிறது ஒரு கான்ட்ரவர்சியாவே ஆகக்கூடாதுங்கிறீங்க.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. He is a respected industrialist. அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை, எஸ், அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு காமிச்சேன். I am not here because of my capabilities.
நான் அது கேட்கல Sir. நீங்க இப்ப
I am here because of Mr. Rajiv Gandhi.